என்னை பொறுத்த மட்டும் எந்த யூடியூபர்ஸையும் நான் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணவும் இல்லை. நான் என்னுடைய கருத்து ஒரு நபரை உயர்த்தி பேசினேன். நான் இன்று வரைக்கும் நாங்கள் தமிழர்களுக்கு எதிராக எது நடந்தாலும் பதிவிட்டு கொண்டான் இருக்கிறோம். தமிழ் தேசியத்துக்காக இது வரைக்கும் பேசிக்கொண்டான் இருக்கோம். அப்படி என்ன நாங்கள் துரோகம் பண்ணிட்டோம்? நீங்கள் ஒன்று சொல்லுங்க. எதுக்கு மாதிரியும் கொஞ்சம் பேர் இருக்காங்கங்க. காசுக்கு விலை போக மாட்டோம். காசை கொண்டு குப்பையில் போடுங்க. காசை வச்சு தான் உறவுகளை தீர்மானிக்கிறீங்கன்னா ரொம்ப கஷ்டம். வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு மேலே வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ரெண்டு யூடியூபர் சண்டை தான். அது சம்மந்தமாக நான் ஒரு ஒரு மூன்று வீடியோ கூட போட்டிருப்பேன். உண்மையாகவே யாருக்கும் எந்தவித சார்பும் இல்லாமல் இதில் சொல்லிடுறேன், யாருக்கும் எந்தவித சார்பும் இல்லாமல் தான் நான் வீடியோ பதிவு செஞ்சேன். நான் நேற்று வந்து எஸ்கே பிளாக் சம்மந்தமாக, அதாவது கிருஷ்ணா எஸ்கே பிளாக் கிருஷ்ணா சம்மந்தமாக ஒரு அண்ணன் ஆள் என்னோட கேள்வி கேட்டிருந்தாங்க. அவரை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி. நிச்சயமாக ஒரு நபரை பற்றி எங்கள்கிட்ட ஒருத்தர் கேட்கும்பொழுது ஒரு பொது ஊடகத்தில் வந்து நாங்கள் யாரையுமே தப்பாக பேசக்கூடாதுன்ற அடிப்படையில் வந்து என்னை பொறுத்த மட்டும் அவருக்கும் எனக்கும் எந்தவித பேர்சனல் உறவும் இல்லை. அப்போ நான் வந்து என்ன செய்யலாம், அவரை சந்திச்ச அளவுக்கு என்னை பொறுத்த மட்டும் அவருக்கும் எனக்கும் தொழில் ரீதியாக எதுவும் சம்மந்தமாக இல்லை, அவருடைய காசு பிரச்சனை சம்மந்தமாக எதுவும் சம்மந்தமாக இல்லை. நான் அவருக்கு காசு கொடுத்ததும் இல்லை, அவர்கிட்ட நான் காசு வேண்டதும் இல்லை. அப்பொழுது நான் அவருடைய பழகினதன் அடிப்படையில் வந்து அவருடைய இயல்பான என்ன சொல்றது குணத்தை தான் நான் அதில் வீடியோ பதிவாக செஞ்சிருந்தேன். ஆனால் என்ன எதிர்த்தரப்பு யூடியூபர்ஸ் சார்பாக நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன், வேறு விதமான மிரட்டல்கள் வந்து என்னை நோக்கி வந்தன. நான் வந்து இதை போய் என்ன சொல்கிறது காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்தால் அது திருப்பி அடுத்த கட்டமாக நீதிமன்றம் போனால் அவர்களுடைய என்ன சொல்றது இணையதளம் முடக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். எல்லாத்தையும் நான் யோசிச்சுட்டு அப்போ அவங்களுக்கு கோல் பண்ணேன். இப்போ எதிர்த்தரப்பு யூடியூபர்ஸுக்கு கோல் பண்ணேன். கோல் பண்ணால் அவங்க ஆன்சர் இல்லை. உண்மையாகவே இந்த நம்பர் தெரியாது அவங்களுக்கு. ஆனாலும் ஒரு நம்பர் வரும்பொழுது ஆன்சர் பண்ணி பேசணும், என்னத்துக்காக எடுத்திருக்காங்க, எதுக்காக பேச போகிறாங்கன்னு தெரியாமவே அவங்க ஆன்சர் பண்ணுறாங்க இல்லை. அப்போ என்னை பொறுத்த மட்டும் ஒரு சில நபர்கள் எனக்கு கால் பண்ணி பேசியிருந்தீங்க, நீங்கள் வந்து கிருஷ்ணாட்ட காசு வேண்டிட்டு இப்படி பேசுறீங்கன்னா நான் புரியலை எனக்கு. நான் வந்து எதிர்த்தரப்பு யூடியூபரையும் தப்பாக பேசலை, கிருஷ்ணாவையும் தப்பாக பேசலை. என்னை பொறுத்த மட்டும் யாரையும் நம்ம அசிங்கப்படுத்துற நம்ம வேலை இல்லை. நான் கிருஷ்ணாவுக்கு காசு கொடுத்து ஏமாற இல்லை. காசு கொடுத்து ஏமாந்த நீங்கள் தயவு செய்து உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் இப்போ தான் இணையதளம் முழுக்க யார் நினைச்சாலும் யூடியூப் சேனல் நடத்த முடியும், இல்லை யார் நினைச்சாலும் டிக்டாக் தளம் நடத்த முடியும். ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி போட்டு உங்களுடைய நீங்கள் காசு கொடுத்த ஆதாரங்கள் இருக்குது தானே, ஆதாரங்களை போடுங்க. வெளியே வெளியில எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி போடுங்க. போட்டுட்டு நீங்கள் என்னென்ன கொடுத்தீங்க, எப்போ எப்போ கொடுத்தீங்க, அதுக்கான ஆதாரம் கொடுக்கலன்னு சொல்லி கேளுங்க. இல்லைன்னா கிருஷ்ணா உங்களுக்கு ஃபோன் ஆன்சர் பண்ணுங்கன்னா கிருஷ்ணாட்ட நேரடியாக கேளுங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஒரு பொது நாம முதல்வாத வீடியோ என்னத்துக்கு போட்டோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து யூடியூபர் சண்டை நடக்குது, சண்டை பிடிக்காதுங்க, எல்லாரும் யாழ்ப்பாணத்துக்கு தான் நாம் மரியாதை இல்லை, எல்லாரும் ஒற்றுமையாக இருங்கன்னு சொல்லி நம்ம யூடியூப் சேனலில் முதலாவது பதிவு போட்டோம். அதிலே வந்து கொஞ்சம் பேர் திட்டுனீங்க. சரி, ஓகே, நான் ஒன்று தெளிவாக புரிஞ்சு கொள்கிறேன். புரிஞ்சு கொள்ளுங்க, நீங்கள் முதல் புரிஞ்சு கொள்ளுங்க தயவு செய்து.
தெளிவான்னு சொல்லிடுறேன். எதிர்த்தரப்பு யூடியூபர்ஸ் இதில் வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் என் ஃபோன் நம்பர் என் பயோவில் இருக்குது, கால் பண்ணுங்கள், பேசுவோம். எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் மீது நான் எந்த வித விமர்சனமும் வைத்ததில்லை. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எங்களோட இனத்திலேருந்து வளர்ந்து, நான் ஆரம்பத்தில் இந்த வீடியோவில் இப்போ என்ன சொன்னேனோ அதை தான் சொல்கிறேன். எங்களோட இனத்தில் வளர்ந்து வந்த உங்களை பார்த்து பிரமிச்சு பார்க்குறோம். நீங்கள் இன்னும் வளர இறைவனை பிரார்த்திக்கிறோம். என்னை பொறுத்த மட்டும் என்னட்ட இந்த போட்டி பொறாமை எதுவுமே கிடையாது. எனக்கு இந்த காசு ஆசையும் கிடையாது. நீங்கள் அப்படி ஒரு மென்டாலிட்டியில் என் மீது உங்களுடைய உங்களுக்கு ஆதரவான யூடியூபர்ஸ் உங்களுடைய ஆதரவாளர்களை வச்சு தாக்குதல் நடத்த முற்பட்டால் அது மிகவும் ஒரு எதிர்வினை மிக மிக மோசமாக இருக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. என்னை பொறுத்த மட்டும் உங்களுடைய வாழ்வாதாரம் போய் எங்களுடைய வாழ்வாதாரம் போய் இது ஒரு சின்ன ஒரு குரோதமான ஒரு வாழ்க்கையாக போயிடும். அது மிகப்பெரிய ஒரு நிம்மதியை குலைத்து விட்டுரும். உங்களோட வாழ்வாதாரத்திலே உங்களோட வாழ்க்கையிலே எல்லாரும் எல்லாருடைய வாழ்க்கையிலே நிம்மதியை குலைத்து விட்டுரும். ஒரு சோசியல் மீடியாவை பொறுத்த மட்டும் நீங்கள் ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு விமர்சனம் வைக்கும் பொழுது எதிர்த்தரப்பு விமர்சனமும் வரும். அதையும் இன்முகத்தோட ஏற்றுக்கொள்ளணும். என்ன பொறுத்த மாட்டேங்க எனக்கு நீங்கள் விமர்சனம் வைக்கிறீங்க, சில நபர்கள் விமர்சனம் வைக்கிறீங்க, தம்பி இது இந்த விடயம் இல்லை, இது சரியில்லை, இந்த இந்த விடயத்தை மாற்றி கொள்ளுங்கன்னு சொல்கிறீங்க. வரவேற்கிறோமப்பா. அது விமர்சனம் வைக்கிற ஒரு விதம் இருக்குது. பரதேசி நாய், வேற இன்னொரு வார்த்தை சொல்ல முடியாது இந்த வீடியோவில். இப்படி கட்டும் வார்த்தைகளால் பச்சை வந்து என்ன புரியலை எனக்கு. எனக்கு உண்மையாகவே தலை சுத்துது எனக்கு உண்மையாகவே. நீங்கள் இவ்வாறானவர்களை நீங்கள் வளர்க்குறீங்களாண்டா அப்போ உங்களோட மென்டாலிட்டி என்ன புரியலை எனக்கு. உண்மையாக நீங்கள் தெளிவுபடுத்துங்க. முடிஞ்சால் நான் ஃபோன் எடுத்தால் நீங்கள் எடுக்கிறீங்கல்ல, தயவுசெய்து இந்த வீடியோ மூலம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு சார்பானவர்கள் எங்கள் மீது சில கடுமையான மிரட்டல்களை எங்களுக்கு விடுத்திருந்தாங்க. நேரடியாகவே வந்து மிரட்டல் விட்டுருந்தாங்க. நான் வந்து எங்கே முறைப்பாடு செய்யணுமோ அங்கே முறைப்பாடு செஞ்சிருக்கிறேன். அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபட நான் முயற்சி செய்ய வரேன். எனக்கு இன்னொரு பிரச்சனை வருமெண்டா கட்டாயமாக அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபடுவேன். நான் வந்து மற்றவர்கள் மாதிரி விட மாட்டேன். ஏன்னா நாங்கள் எல்லா இடமும் புழங்கி தான் வந்திருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து சும்மா லேசில் விட மாட்டேன். தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் ஒரு பொது ஊடகத்தில் இருக்கிறீங்க, நானும் ஒரு பொது ஊடகத்தை நடத்துகிறவன். நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. அதே சமயத்தில் வந்து நான் யோசித்தேன், யூடியூப்பை விட்டே போமான்னு. ஏன்னு சொன்னால் அவ்வளவுத்துக்கு நீங்கள் என்னடா யூடியூப் செய்கிறீங்க, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது என்ற அடிப்படையில் தான் எனக்கு அவ்வளவு இழிவுபடுத்துறீங்க. புரியல எனக்கு உண்மையாகவே உங்கள்கிட்ட வேண்டுகோளாக வைக்கிறேன். யூடியூப் நிறுவனம் வந்தது உங்களுக்காக குத்தகை விடப்பட்டதா?
இல்லை. திறமசாலிகள் யாராக இருந்தாலும் வரலாம், யாராக இருந்தாலும் முன்னேறலாம். நீங்கள் மட்டும்தான் என்று சொல்கிறது உண்மையாகவே ஒரு தனக்கணம். என்னை பொறுத்த மட்டும் இந்த திறமசாலிகள் யார் வந்தாலும் தட்டி கொடுத்து எழுப்பி விடுங்க. என்னை பொறுத்த மட்டும் யாராக இருந்தாலும் எழுப்பி விடுங்க. அவன் அவன்கிட்ட திறமையை போட்டு அவன் முன்னுக்கு வந்தால் சந்தோஷம் தானேப்பா. நீங்கள் ஏன் இவ்வளவு பொறாமையும் உங்களுக்குள்ள இவ்வளவு குரோதம் இருக்குன்னு புரியலை. என்னை பொறுத்த மாட்டேங்கி நான் ஒரு யூடியூப் சேனல் நான் என்றைக்குமே பெரிய ஆளுன்னு சொன்னதும் கிடையாது. என்னை பொறுத்த மாட்டேங்கி நான் என்னுடைய கண்டன் இதில் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னுடைய மெயின் கண்டன் உங்களுக்கு என்ன, நான் ஒரு விடயம் தொடர்பாக ரிவ்யூ பண்ணுறவன் தான். அதுதான் என் மெயின் கண்டன். அது ஆரம்பத்திலே சொன்னான். என்னுடைய ஒரு விடயத்தை நான் கேள்விப்பட்டாலோ இதை கண்டாலோ அது சம்மந்தமாக பேசுவேன். அது கூடுதலாக இன்னொருத்தர் பாதிக்காத மாதிரி பேசுவேன். அங்கே என்ன நடந்தது அது சம்மந்தமான ஒரு என்ன சொல்ற ரிவ்யூ மாதிரி ஒரு வீடியோ பதிவு செய்வேன். அதை செஞ்சதுக்கு என்னை போட்டு மன உளைச்சலுக்குள்ளாக்கி யூடியூப் சேனலை விட்டு போகிற அளவுக்கு ஜோ அப்படி ஆக்கிட்டீங்க. என்ன ஜோஸ் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் கிடக்கு. மிக மிக வேதனை அளிக்குது. அந்த மிரட்டல் தோணி தான் கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. இது இதுக்கு பிறகு என்ன செய்வோம்னு தான் யோசிக்கிறேன். ஓகே, இன்னொரு வீடியோ இது சம்மந்தமாக போடாமல் என்னை பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கும் எனக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாது. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இலங்கையில சுதந்திர தினம் கடைசியாக நடந்தது, அது யாழ்ப்பாணத்தில் கொண்டாடப்பட்டது. எங்கே நூலகத்துக்கு முன்னுக்கு அங்கே வந்து கிருஷ்ணா வந்து கலந்து கொண்டதாக ஏகப்பட்ட விமர்சனங்கள் சோசியல் மீடியாலாம் பார்த்துட்டீங்க. அதுக்கு சார்பாக அவருக்கு சார்பாக அவர் அப்படி இல்லைன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருந்தேன். நிச்சயமான என் சேனலில் இருக்குது, போய் பாருங்க. ஆனால் அதுக்கு கூட அவர் வந்து எனக்கு என்னை பற்றி ஒரு வார்த்தையோ இல்லை ஒரு நன்றியை தெரிவிச்சோ அவர் ஒரு எந்த பதிலுமே போடலை. இப்போ அவர் எனக்கு நன்றி தெரிவிக்கலை, எனக்கு ஆதரவு தெரிவிக்கலைன்றதுக்காக ஒரு மனிதனை இழிவுபடுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் என்ன சொல்றீங்க, இதை ஏன் சொல்றேன்னு சொன்னால் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாட்ட வந்து நான் காசு வேண்டி தொடர்புல இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக புரிஞ்சு கொள்ளுங்க. எஸ்கே பிளாக் கிட்ட நான் ஒரு போய்ஸ் போய்ஸ் கட்டன் வச்சுக்கிறேன். எஸ்கே பிளாக் எனக்கு போட்ட போய்ஸ் கட்டன் வச்சுக்கிறேன். நான் அவருக்கு கால் பண்ணுறேன். இந்த பிரச்சனை யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ் நடந்த பிரச்சனை ப்ரோ அவருக்கும் கால் பண்ணி இன்னொரு நபருக்கும் கால் பண்ணேன். அவர் ரெண்டு நபரும் ஆன்சர் பண்ணலை. அவர் வந்து ஒரு வாய்ஸ் கட் ஒன்று போட்டிருந்தார். நீங்கள் அந்த தம்பியான்னு கேட்டு போட்டிருந்தார். புரியுது? அவ்வளவுதான் அவர் எனக்கு போட்ட மெசேஜ். அந்த மெசேஜ் என்னோட இருக்குது, வேணும்னு சொன்னால் உங்களுக்கு அது தேவை ஏற்பட்டு யாரும் கமெண்ட் பண்ணால் அதை நான் போட்டு விட்றேன். எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஏன் தெளிவுபடுத்துகிறேன், இதுதான் இந்த யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் தொடர்பாக என்னுடைய கடைசி வீடியோ. இனிமேல் இது சம்மந்தமாக நான் பேச மாட்டேன், எனக்கு தேவையும் இல்லை. ஆனால் நீங்கள் என்ன மிரட்டிட்டீங்க, வேறு விதமாக மிரட்டிட்டீங்கன்னு சொன்னதுக்காக நான் இந்த பதிவு போடலை. என்னை பொறுத்த மட்டும் ஒரு நல்ல நோக்கத்தோட போட்டேன் நான். ஆனால் என்ன ஒரு என்ன சொல்கிறது, எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அவ்வளவு கேவலப்படுத்தி பதிவுகள் எழுதப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் கேவலப்படுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் என்னை பொறுத்த மட்டும் ஆனால் ஒன்று இதில் சொல்லிடுறேன், எனக்கும் சொல்கிறது எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதே சமயத்தில் அதுக்கு எதிர்த்தரப்பு யூடியூபர்ஸ் சொல்கிறாங்களா, அவங்களையும் நான் பாதிப்பாக எந்த வீடியோ பதிவும் இதுவரைக்கும் விட்டது கிடையாது. அதே சமயம் சொல்கிறேன், இப்போ எதுவும் எனக்கு எதுவும் நடந்தால் முழுக்க முழுக்க காரணம் இந்த யூடியூப் சண்டையில் வந்து எஸ்கே பிளாக்குக்கு எதிராக நின்றவர்கள் தான். கோவிக்காதுங்க, ஒன்றும் சொல்ல சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். அதன் அடிப்படையில் சொல்கிறேன். நான் இதை வழக்கு பதிவு செஞ்சேன்னு சொன்னால் அவருடைய இணையதளம் முடக்கப்படும். நீங்கள் உங்களுக்கு ஒன்று வந்தால் வலிக்குதில்ல, அதே மாதிரி எங்களுக்கும் வலிக்கும். எங்களுக்காக கதைக்க யாரும் இல்லை, அதனால் நாங்களே பேசுகிறோம். நிச்சயமாக எங்கள் மீது எதுவும் தாக்குதல் நடத்தப்படுமா இருந்தால் அதுக்கான விளைவு வேறு மாதிரி இருக்கும். இதைத்தான் நான் சொன்ன முதல். அதுக்கு ஒருத்தர் என்ன பரதேசி ப பச்சோந்தி பரதேசி, அதை பச்சோந்தியா புரியல எனக்கு ஒன்று. பச்சோந்தி என்ன என்னன்னு தெரியுமா உங்களுக்கு அர்த்தம்? ஆ இதுக்கு மாதிரியும் கொஞ்சம் பேர் இருக்காங்கங்க. காசுக்கு விலை போக மாட்டோம், காசை கொண்டு குப்பையில் போடுங்க. காசை வச்சு தான் உறவுகளை தீர்மானிக்கிறீங்கன்னா ரொம்ப கஷ்டம். காசு தான் சில நபர்களுக்கு இந்த காசு தான் பிரச்சனை. காசு எங்க காசு காசுன்னு சாகுறீங்க. காசை வச்சு என்ன செய்ய போறீங்க? சாயக்க கொண்டா போக போறீங்க, ஒரு தரமே கொண்டு போக மாட்டீங்க. அங்கே இறுதி சுத்தத்தில் வரும்பொழுது சோப்பின் பை கூட எல்லாம் வந்தீங்க. காசு காசுன்னு சாகுறீங்க. மனுஷனை நேசிங்க ஐயா. நாலு பேரை எல்லாரையும் அன்பு காட்டுங்க, எல்லாரையும் நேசிங்க. அவன் உங்களுக்கு துரோகம் செஞ்சா கூட அவனை நேசிங்க ஐயா. உங்களை எல்லாம் என்ன செய்யறேன்னு தெரியாது கிடையாது. கொஞ்சம் பேர் வாரீங்க, வந்துரெண்டுக்கு தப்பான கமெண்டே போடுறீங்க. ஆனால் ஒரு சில நபர்கள் உண்மையாக வரவேற்கிறாங்க. ஏன்னா தம்பி நீ செய்கிற சில தவறுகள் இருக்குடா, அதை திருத்திக்கொள், இந்த விடயம் தவறு, இதை இந்த விடயம் தப்புன்னு சொல்லி அன்பா சொல்றீங்க. உண்மையாக அன்பா சொல்றேன் உங்களுக்கு. நான் நீங்கள் என்ன சொன்னாலும் உயிரை கூட கொடுக்க நான் தயார். அதே சமயத்தில் மிரட்டி நீங்கள் வந்து எங்களை ஒரு விடயத்துக்கு நீங்கள் அடிபணிய வைக்கலாம்னு ரொம்ப கஷ்டம். அன்பா சொல்லுங்க. நேற்று ஒரு அண்ணன் கால் பண்ணி என்னோட நலன் விசாரித்து, தம்பி இது சில தவறுகள் இருக்கிறான்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். என்ன அவங்க கால் பண்ணியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை கால் பண்ணி பேசுங்க. பயோல நம்பர் இருக்குது. தன்மையாக எங் உங்கள் பக்கம் இருக்க நியாயத்தை சொல்லுங்கள். நான் எதுவும் தவறு செஞ்சால் நான் ஓப்பனாகவே மன்னிப்பு கேட்பேன். நான் எதுவும் தவறும் செய்யலை. என்னை பொறுத்த மட்டும் எந்த யூடியூபர்ஸையும் நான் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணவும் இல்லை. நான் என்னுடைய கருத்து ஒரு நபரை உயர்த்தி பேசினேன், நான் எத்தனை பேரை உயர்த்தி பேசிக்கணும். அதே சமயத்தில் வந்து இன்னொரு நபரை நம்ம வந்து தாழ்த்தி பேசாமல் இருந்தால் சரி. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இன்னொரு நபரை உயர்த்தும் பொழுது அதுக்கு எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து உடனே நினைப்பாங்க இவரை உயர்த்தி பேசுறாரு, இவர் அப்போ நம்மளை தாழ்த்தி பேசுறாரு. நீங்கள் நீங்களாவே மென்டாலிட்டிக்குள்ளே வாடுறது. இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ விஜய் அண்ணாவை நான் இன்றைக்குமே இந்த வீடியோ முழுக்க விஜய் அண்ணாவை உயர்த்தி பேசுவேன். அதில் வந்து ஒரு பேட் கமெண்ட் அடிக்கிறவங்க யாராக இருப்பாங்கன்னு யோசிச்சு கொள்ளுங்க. தல அஜித் ரசிகர் வந்து பேட் கமெண்ட் அடிப்பாங்க. ஆனால் தல அஜித்தை வந்து ஆஹ் என்றைக்குமே இழிவுபடுத்தி பேசுறதில்ல, அவரை பற்றி பதிவே போடுற இல்லை, அதை கூடுதலாக பதிவு போட மாட்டேன். ஆனால் அவங்க வந்து கமெண்ட் அடிப்பாங்க அடிப்பாங்க, அதுக்கு ஒன்றும் செய்யல அது. ஆனால் நீங்கள் வந்து இந்த வேறு மாடலில் வந்து மிரட்டல்கள் விடுவது எனக்கு வருத்தம் அளிக்கும். என்னை பொறுத்த மடைக்கு இந்த மிரட்டல்களை தவிர்த்து கொள்ளுங்க. என்னை பொறுத்த மடைக்கு ஒருத்தர் சொன்னார், என்னை விரட்டுறியா ஆஹ் பச்சை வந்து என்ன உன்னை எவ்வளோ திட்டுறோம், ஏன்ப்பா உங்களுக்காக எழுதப்பட்டதா யூடியூப்?
ஆ இது யூடியூப் பண்ணது உங்களுக்கு குத்தகை விடப்பட்டதா? எல்லாருக்கும் திறமசாலிகள் யாராக இருந்தாலும் வரலாம், யாராக இருந்தாலும் முன்னேறலாம். திறமசாலிகள் நேர்மையானவர்கள் உழைக்கலாம், தப்பில்லையே. இன்று வரைக்கும் நாங்கள் தமிழர்களுக்கு எதிராக எது நடந்தாலும் பதிவிட்டு கொண்டான் இருக்கிறோம். தமிழ் தேசியத்துக்காக இது வரைக்கும் பேசிக்கொண்டான் இருக்கோம். அப்படி என்ன நாங்கள் துரோகம் பண்ணிட்டோம்? நீங்கள் ஒன்று சொல்லுங்க, துரோகம்ண்டா என்னன்னு தெரியுமா? முதல் துரோகம் செஞ்சவர்களை முதல் போய் பாருங்க. துரோகம் செஞ்சவர்கள் கோடி கோடியாக அனுப்புறீங்க, அவங்கள வாழ வச்சு கொண்டு இருக்கிறீங்க, உங்களை ஏமாத்துறவன் முழுக்க வாழ வச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஒரு நா ஒரு ஒரு பதிவு போட்டதுக்கு ஒரு மனுஷனை என்ன கேவலப்படுத்தணுமோ அவ்வளோ படுத்தி கொண்டு இருக்கிறீங்கப்பா. புரியலை எனக்கு ஒன்று. நிச்சயமா இது தொடர்பாக இனிமேல் எந்த பேச்சுவார்த்தையும் வைக்கக்கூடாதுன்ற அடிப்படையில் அந்த வீடியோ பதிவு செய்கிறேன். தயவு செய்து சொல்கிறேன், வச்சிங்கன்னு சொன்னால் நான் காவல் நிலையத்துக்கு போவேன். நிச்சயமாக எதிர்த்தரப்பு யூடியூபர்ஸ் ஊடாக எனக்கு எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் அவங்களுடைய இணையதளம் முடக்கப்படும். அது மிக மிக ஒரு வருத்தம் அளிக்கும், அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். எந்த வித மாற்றமும் இல்லை. நாங்கள் ஒன்றுமே கிணத்து தவளைகள் கிடையாது, எங்களுக்கு எல்லாம் தெரியும். கொஞ்சம் கவனமாக இருங்க. எங்கள் மீது இந்த வேறு விதமான மிரட்டல்களை தவிர்த்து கொள்ளுங்க. என்ன நீங்கள் நினைக்கலாம், இது என்ன விரட்டுறியான்னு கேட்டால் இல்லை, என்னுடைய சேஃப்டி எனக்கு முக்கியம் தானே. அதன் அடிப்படையில் இந்த வீடியோ பதிவு செய்யறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.